நான் உங்களுக்கு ஒரு புராணத்துல இருந்து ஒரு உதாரணம் சொல்லட்டா? இரண்ய கசிப்பு ஆட்சி செய்த நாட்டுல ஓம் நமோ நாராயணாய நமகங்கிற மந்திரத்தை சொல்லக்கூடாதுன்ட்டார். அப்ப என்ன சொல்லணும்னா ஓம் நமோ இரண்யாய நமக அப்படிதான் சொல்லணும்ட்டார் ஆர்டர். அதுக்கு பதிலா ஓம் நமோ நாராயணாய நமகங்கிற மந்திரத்தை சொன்னா கழுத்து எடுத்துருவேன்ட்டார். அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் அந்த அந்த இரணியனுடைய பேரை தான் சொல்றாங்க, ஓம் நமோ இரண்யாய நமகங்கிற. அந்த இரணியனுக்கு பிரகலாதன் ஒரு குழந்தை பிறகுது. அந்த பிரகலாதன்ங்கிற குழந்தையை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல இருக்கிற வாத்தியார் எங்களை மாதிரி ஒரு வாத்தியார், இப்ப பிரைவேட் மேனேஜ்மெண்ட்ல வேலை பார்க்குற வாத்தியார் வந்து மேனேஜ்மெண்ட் சொல்றதுக்கு எதிராக ஏதாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அப்ப அவர் எல்லா பிள்ளைகளுக்கும் பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் நமோ இரண்யாய நமகங்கிறார். பதினஞ்சு குழந்தைகள் இருக்கிற இடத்துல பதினாலு குழந்தைகள் ஓம் நமோ இரண்யாய நமகங்குது. ஒரே ஒரு சத்தம் மட்டும் அதுக்கு மத்தியில ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு வருது. வாத்தியாருக்கு வேர்க்குது. ஏன்னா யார் தலை போயிரும்? வாத்தியார் ஆசிரியர் தலை போயிரும். யார் அது யார் அதுன்னார். பிரகலாதன் இரண்யனுடைய பிள்ளை எந்திரிச்சு, நான் தான் சுவாமி சொன்னேன், தம்பி உங்க அப்பா பேரை தான் சொல்லணும், உங்க அப்பா பேரை தான் மந்திரமா உச்சரிக்கணும். ஆ இந்த ஓம் நமோ நாராயண துஷ்ட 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 நாமங்களை உச்சரிக்கப்படாது. எது துஷ்ட நாமம்? நாராயணா நமகங்கிற துஷ்ட நாமம் சொல்லக்கூடாது. அவன் இந்த உயிரே போனாலும் நான் இதான் சொல்லுவேன். இப்ப கேள்வி என்ன தெரியுமா? எல்லாரும் அச்சத்தின் வயப்பட்டு ஓம் நமோ இரண்யாய நமக என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு நாட்டில் ஒரு சின்ன குழந்தை மட்டும் ஓம் நமோ நாராயணாய நமக என்று உச்சரிக்கிற தைரியத்தை எப்படி பெற்றது? அதுக்கு என்ன அடிப்படை? புராணத்தில் எழுதுகிறார்கள், பிரகலாதனுடைய தாயார் அந்த குழந்தை ஜனித்த காலத்திலே இருந்து நாரத முனிவரை தினமும் வரவழைத்து ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக என்கிற மந்திரத்தை உச்சரித்து உச்சரித்து கருவறைக்குள்ள பிள்ளைக்கு உருவேற்றினார்கள். ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நீங்கள் சிந்திக்கிற சிந்தனை எல்லாம் உங்களுடைய கருப்பையில் இருக்கிற குழந்தைகளுக்கு போகும். நீங்கள் நீங்கள் வாசிக்கிற புத்தகத்தின் கருத்துகள் எல்லாம் குழந்தைக்கு போகும். நம்ம என்ன நினைக்கிறோம், பிறந்த பிறகுதான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா போதும்னு நினைக்கிறோம். கிடையாது. குழந்தை கருவறையிலே இருக்கிற காலத்துல இருந்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்? பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும், நல்ல மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். கொன்றை வேந்தன் சொல்லணும், ஆத்திச்சூடி சொல்லணும், திருக்குறள் சொல்லணும். சீரியல் பார்க்கப்படாது. ஆஹா, இந்த டிவி சீரியல்ல உட்கார்ந்துட்டா சார், நீங்க நம்ப மாட்டீங்க சார், ஒரு மாமியாருக்கு விஷம் கொடுக்கறதுக்கு ஒரு மருமக ஏழு மாதமா கலக்குறா சார். எனக்கு தெரியும், ஒரு சீரியல்ல கலக்குறா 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 கலக்குறா, தொடரும் தொடருங்கிறான். மொத ஒரு வாரத்துல பார்த்தா ஸ்பூனை உள்ள போடுறான், தொடரும். அடுத்த வாரத்துல பார்த்தா அஞ்சு சுத்து சுத்துறா, தொடரும். அடுத்த வாரத்துல பார்த்தா ஸ்பூன் எடுத்து வெளியே வைக்கிறா, தொடரும். அடுத்த வாரத்துல பாத்தீங்கன்னா அந்த டம்ளரை தூக்குறா, தொடரும். அடுத்த வாரத்துல பார்த்தா டம்ளரை எடுத்துக்கிட்டு அஞ்சு ஸ்டெப் வைக்கிறா, தொடரும். ஒரு பத்து இருபது வாரம் கழிச்சு மாமியா கிட்ட போயிட்டா. எல்லாரும் பெண்கள் ஆண்கள்லாம் இன்னைக்கு கொடுத்துருவா. பாருங்க எப்படி கலாச்சாரத்தை மாத்திட்டாங்கடா. ஒரு காலத்துல சினிமா படத்துல கதாநாயகிய போட்டு இழுத்துக்கிட்டு நம்பியார் போனாருன்னா எம்ஜிஆர் வருவார், குதிரையிலயோ ஆலமரத்து விழுத புடிச்சுக்கிட்டோ வருவார். அவர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ஐயோ எப்போ வருவார் எம்ஜிஆர், எப்போ வருவார். அதாவது ஒரு ஜீவன் வருத்தப்படுறதை பார்த்து துடிச்ச இதயங்கள் உள்ள நாடு இது. சினிமால கூட நம்பியார் சண்டாள பாவி, அந்த புள்ளைய என்ன பாடுபடுத்துறான். எம்ஜிஆர் எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு போன போது ஒரு கிழவி சொன்னாலும் அவர் கிராமத்துல, ஐயா ராசா மவராசா தங்க மாதிரி இருக்கியேடா அப்பா, தங்க மாதிரி இருக்கியே, இவ்வளவு நல்ல குணம், ஏழை எளியவங்களுக்கெல்லாம் உதவி பண்றியப்பா, ஆனா உனக்கு நான் பாட்டி ஒண்ணு சொல்றேன்ப்பா, இந்த நம்பியார் பயல்கிட்ட கவனமா இரு. யாரு நம்பி, அதாவது உண்மைன்னு நினைக்கிறார் சார். நம்பியார் எம்ஜிஆர் அடிக்கிற நம்பியாரு உண்மைன்னு நினைக்கிறார். ஒரு ஜீவனுக்கு வருத்தம்னா துடிச்ச பூமி இது. ஒரு மனிதன் சாக கிடக்கிறான் என்றால் என்ன உதவி செய்யலாம் என்று ஓடி போய் உதவி செய்த பூமி இது. இப்போ மாமியாரே மருமகள்கிட்ட கேட்கிறா, ஏமா கொடுத்துருவா இல்ல இன்னைக்கு கொடுத்துருவா. அப்புறம் அவ கை கால் வெட்டிக்கிட்டு இருக்கிறது பத்து வாரம். என்ன நாடு இந்த இது என்ன கர்ப்பமா இருக்கையில தயவு செய்து இந்த டிவியில, குறிப்பா டிவியில நியூஸ் கேளுங்க, பழைய பாட்டு நியூஸ் கூட கேட்காதீங்க. ஏன்னா என்ன நியூஸ் வருது, பூரா அல்பத்தனமான நியூஸ் தான் வருது. பழைய பாடல்கள் ஏதாவது ஓடுச்சுன்னா கேளுங்க, இல்லைன்னா காலங்காத்தால நம்ம இறைவனுடைய பாடல்கள் போடுவாங்க. இல்ல ஆலய தரிசனம்னு ஒரு ப்ரோக்ராம் வருது. கர்ப்பமா இருக்கிற பொண்ணுங்க தயவு செய்து அதை பாருங்க.
அதை விட்டுட்டு இப்படியே டிவியை பார்த்துட்டு, அது அவன் சீரியல்காரங்க பண்ற அநியாயம். நான் ஏற்கனவே சொன்னேன்னு தெரியல, மறுபடியும் சொன்னாலும் பரவாயில்ல. எங்க அத்தை ஒருத்தங்க இருக்காங்க சார், எண்பத்தி எண்பத்தி எட்டு வயசு. அவங்களால இப்படி நிமிர்ந்து உட்கார முடியாது. ஆனா அந்த டிவிக்கு முன்னாடி குப்புற படுத்துக்கிட்டு அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட சீரியல் பார்க்கலன்னா அவங்களுக்கு சாப்பாடு ஓடாது, தூக்கம் வராது. இதுல என்ன கொடுமை ஆயிடுச்சுன்னா, எங்க அத்தைக்கு மூணு வாரம் டைஃபாய்டு காய்ச்சல் ஆயிடுச்சு. மூணு வாரம் கண்ணு திறக்க முடியல, உஷ்ணம் நூத்தி நாலு டிகிரி நூத்தி அஞ்சு டிகிரி காய்ச்சல், டிவி பார்க்க முடியல. ஒரு மூணு நாலு வாரம் கழிச்சு குளிச்சுட்டு வந்துட்டாங்க. ஏழரையா எட்டு மணியா அந்த சீரியல், ஒரு ஏதோ ஒரு சீரியல், செம்பருத்தி மாதிரி ஏதோ ஒரு சீரியல். இப்ப செம்பருத்தி தான் ஃபேமஸ் ஜி டிவில. அப்படியே பார்க்க வந்து உட்கார்ந்த உடனே நான் என்னை கூப்பிடுறாங்க, அதை போடுறான், இன்னும் ஓடுதாடா, இன்னும் ஓடுதா அப்படின்னா, எத்த நீ செத்துட்டாலும் ஓடும், அதை ஆரம்பிச்சே எட்டு மாதம் தான் ஆகுது, அது இன்னும் ஓடும், நீ ஒன்றும் கவலைப்படாத, போடு போடு, போட்டாச்சு. இதுல இந்த காய்ச்சலா கிடந்த அந்த நாலு வாரத்துல என்ன பண்ணாங்க, இந்த கதாநாயகன் இருக்கான்ல, அந்த பொண்ணு கதாநாயகிக்கு புருஷனா நடிச்சவன், அவனை மாத்திட்டாங்க. அந்த கதாநாயகன் நடிகருங்க டைரக்டருக்கு ஏதோ சிக்கல், மாத்திட்டாங்க. மாத்திட்டு கீழே ஒரு கீழே ஒரு ஸ்கிராலிங் போட்டாங்க, இனிமேல் இந்த பொண்ணுக்கு புருஷனா இவர் நடிப்பார், இவருக்கு பதிலாக இவர் அப்படின்னு போட்டுட்டு அங்க கதை ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப எங்க அத்தை வந்துட்டா. எங்க அத்தை வந்துருந்தா அந்த கதாநாயகி வர்றா. கதாநாயகி தோலை பிடிச்சிக்கிட்டே இப்ப இவன் வர்றான். யாரு? இன்னொரு நடிகர். இவா ராமச்சந்திரா ராமச்சந்திரா. நான் உள்ள டீ குடிச்சுக்கிட்டு நான் படாருன்னு வச்சுட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு போல் இருக்கு. அத்தைக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் போல் இருக்கு, அதான் உயிரை கொடுத்து கத்துறான்னு ஓடியாந்தா, ஏடா இது என்னடா இது, இவ புருஷன் இவன் இல்லையேடா. நான் நான் வெள்ளந்தியா சொன்னேன், இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரமா இவன் தான் புருஷனா இருக்கான். இப்போ ரெண்டு மூணு வாரமா இவன் தான் புருஷனா இருக்கான உடனே ஐயோ அவ அழுத அழுக, புருஷனை இல்லாமடா மாத்துவாங்க.
அவ வந்து கலாச்சாரத்தோட விளிம்புல நிக்கிறா, பண்பாட்டினுடைய விளிம்புல. புருஷனையெல்லாம் விடா மாத்துவாங்க. என்ன சார் பண்பாடு சொல்லி கொடுக்குறான்? என்ன ஆன்மீக பூமியில இது என்ன இது என்ன தொலைக்காட்சி, இதை எதுக்கு பார்க்கணும்? இன்னும் கூட ஒரு ஒரு வருத்தம் உங்களுக்கு சொல்றேன். இல்ல, அன்பு இந்த இந்த டிவிங்கிறத அறிவினுடைய வெளிப்பாடு தானே. டிவிங்கிறது விஞ்ஞானத்தினுடைய கண்டுபிடிப்பு தானே சார், அறிவியலோட கண்டுபிடிப்பு தானே. அப்ப அந்த அறிவியலுடைய கண்டுபிடிப்பா இருக்கக்கூடிய அந்த டிவியை வச்சு அன்பையும் ஆன்மீகத்தையும் வளர்க்கணும். வளர்க்கலாமா இல்லையா? ஆனா செய்யறாங்களா? அதான் கேள்வி. நான் உங்களுக்கு ஒரு எளிமையான, ஒரு நடிகர் இறந்து போயிட்டார், இல்ல ஒரு நடிகை இறந்து போயிட்டானா, ஒரு நடிகர் இறந்து போயிட்டார் அல்ல ஒரு நடிகை இறந்து போயிட்டா, எல்லா பிரபலமான நடிகர் பிரபலமான நடிகை இறந்து போயிட்டா எல்லா சேனல்லையும் எல்லா சேனல்லையும் அந்த நடிகர் நடிச்ச ரெண்டு படம் போடுவாங்க, பழைய படம். அந்த நடிகர் பேசின பேச்சுகளை போடுவாங்க. அந்த நடிகரோடு தொடர்புடையவர்கிட்ட போய் பேட்டி காணுவாங்க. நடக்குதா இல்லையா சார்? எல்லா தொலை சன்னா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், நான் எல்லா டிவிலையும் பேசுறேன், அது வேற விஷயம், கூப்பிடாட்டாலும் பரவாயில்ல. தப்ப தப்புன்னு சொல்லணும்ல. தப்ப தப்புன்னு சொன்னா தானே ஆன்மீகம், அறிவு. சமீபத்துல புதுச்சேரியில பிரபஞ்சன் ஒரு அருமையான எழுத்தாளர் மறைந்து போனாரு. நீலாப்பா நம்ம அவரு அசோகமித்திரன் மறைந்து போனாரு. எவ்வளவு பிரமாதமான எழுத்தாளர்கள், அறிவின் குறியீடாக விளங்கியவர்கள். அவருடைய அவர்களுடைய படைப்புகளின் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு பல நல்ல நன்மைகளை செய்தவர்கள். அவங்க இறந்த அன்னைக்கு அவர்களை பற்றி, அந்த பிரபஞ்சனை பற்றியோ அசோகமித்திரனை பற்றியோ ஞானியை பற்றியோ ஏதாவது ஒரு ஒரு செய்தியில மட்டும் ஒரு வரி வரும், இறந்தார், மறைந்தார், அவ்வளவுதான். என்னுடைய வருத்தம் என்ன தெரியுமா நண்பர்களே? பிரபஞ்சனை பொறுத்தவரையில ஒரு டாக்குமெண்ட்ரியே இருக்கு, ஒரு மணி நேரம் ஓடுற ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு. அதுல இருந்து ஒரு ஒரு காமன் நேரம் ஒரு கிளிப்பிங் எடுத்து போடக்கூடாதா? பிரபஞ்சனை பத்தி இந்த பொதுமக்களுக்கு சொல்லக்கூடாதா? என் கேள்வி என்ன தெரியுமா? என் கேள்வி என்ன தெரியுமா? இந்த நடிகரை விட பிரபஞ்சம் பிரபஞ்சன் என்கிற எழுத்தாளன் மலினப்பட்டு போய்விட்டானா?
நான் பிரபஞ்சன் என்கிற ஒரு எழுத்தாளனுக்காக பேசவில்லை. ஒரு மிகச்சிறந்த நாதஸ்வர கலைஞர் மறந்து மறைந்து விட்டால், ஒரு மிகச்சிறந்த சாக்ஸபோன் கலைஞர் மறைந்து விட்டால், சினிமா சம்பந்தப்பட்டவர்கள் மறைந்தால் தான் காட்சிப்படுத்துகிறார். நான் சொல்ற உண்மையா இல்லையாங்க? சினிமா சம்பந்தப்பட்டவர்களா இருந்தாதான் அன்னைக்கு பூரா அந்த செய்தி போடுறேன். இது வேணாம், கொஞ்சம் குடிச்சுக்கிறேன் என்ன, அதை ஒரு ஊர்ல கெடுத்துட்டான் ராமச்சந்திரன் தண்ணி அடிச்சுட்டு பேசுறான் அப்படின்ட்டான். நமக்கு நல்லது செய்யறவன் ரொம்ப பேர் இருக்கான். என் மனைவி சில நேரம் செருப்பு போடாம ஸ்கூட்டர் எடுத்துருவேன் காலேஜ் புறப்படுறதுக்கு. மற மறதி டிமென்ஷியா, அந்த நோய்க்கு பேர் என்ன? டிமென்ஷியா. வயசாக வயசாக ஞாபக சக்தி குறையும். மனைவியவே பார்த்து யார் நீ? ஓ பொஞ்சாதி, எத்தனை வருஷமா பயோடேட்டா கேட்கிறான். வயசாயிருச்சுன்னு அர்த்தம். செருப்பு போடாம வந்துட்டு ஸ்கூட்டர் எடுத்தேன்னா உடனே அவ செருப்பை தூக்கிட்டு ஓடி வருவா. பத்தினி. இதை என் பக்கத்து வீட்டுக்காரன் என் மேல காழ்ப்பு பொறாமை உள்ள ஒருத்தன் சிவகாசி ஊர் பூரா எப்படி பரப்பிட்டான் தெரியுமா? ராமச்சந்திரன் காலேஜுக்கு கிளம்பணும்னா அவன் பொஞ்சாதி செருப்பு எடுக்கணும்ட்டான். என்ன அர்த்தம் வருது தெரியுமா? பொஞ்சாதி செருப்பு எடுத்தான்னா இவன் காலேஜுக்கு போவான் அப்படின்னா என்ன பொருள்? ஊர்ல என்ன நினைப்பான் என்னைய பத்தி? அதை விடுங்க. அப்ப பிரபஞ்சன் என்கிற எழுத்தாளருக்கு கொடுக்காத மரியாதையை சினிமா நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு கொடுக்கிறார்கள், அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கிறார்கள். அரசியலும் சினிமாவும் தான் இன்னைக்கு ஆத்மா. அரசியலும் அரசியல் என்ன நடக்குது? ஏதாவது அன்போ அறிவோ இருக்கா? அதை வெளிப்படையா பேச முடியாது. ஆனா நான் ஊருக்கு போகணும். அரசியல் என்பது அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும், அதான் புறநானூறு. அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். ஒரு அரசாங்கம் யாரை நம்பி நடத்தப்படணும்? அறிவுள்ளவர்களை நம்பி நடத்தப்படணும். அறிவுடையோன் ஆறு, ஆறுனா வழியாக, அறிவுடையவனுடைய வழியிலே அரசாங்கம் போக வேண்டும். இதான் சொல்லப்பட்டது.
இன்னைக்கு அறிவுள்ளவர்கள் I A S, I P S officers, I A S officers சொல்றத அமைச்சர்கள் கேட்கிறார்களா, அல்லது அமைச்சர்கள் சொல்லுகிறபடி ஐஏஎஸ் ஆபீசர்கள் ஆடுகிறார்களா? சொல்ல புரியுங்களா? அதுல ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு, ரொம்ப அதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. நம்முடைய அமைச்சர்கள் எல்லாம் பெரிய விஞ்ஞானிகள் ஆகிவிட்டார்கள், அறிவியல் அறிஞர்கள் ஆகிவிட்டார்கள். ஒரு டேம்ல தண்ணி வத்திக்கிட்டே வருதுன்னா என்ன செய்யலாம்? இப்படி செய்யலாம். திடீர்னு ஒரு அமைச்சர் அனுமன் தலித்துன்ட்டார். மத்திய அமைச்சர், நம்ம வணங்குறோமே ஆஞ்சநேயர், அவரு தலித் அப்படின்ட்டார். ஒரு இறைவனாக கும்பிடக்கூடிய ஒருத்தர் தலித்தா இருந்தா என்ன, முதலியாரா இருந்தா என்ன, பிராமணனா இருந்தா என்ன, தெய்வம் தெய்வம் பல காலமாக வணங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை இன்ன இனத்தை சார்ந்தவர் என்று இவ்வளவு காலம் கழித்து அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையே. தலித்துன்ட்டான் ஒருத்தன். உடனே ஒரு எம்பி, அப்படியானால் ஆஞ்சநேயர் கோயில் எல்லாம் தலித்துகளை அர்ச்சகர்களாக்குங்கள். எங்க இருந்து எங்க போறான் பாருங்க. ஏன்னா தலித்து சாமிக்கு தலித்து தான் வந்து அர்ச்சனை பண்ணணும், இப்படி ஒரு வியாக்கியானம். அப்ப எல்லா கோயிலையும் பிராமணர்களை அர்ச்சனை பண்ணுகிறார்கள், எல்லா சாமியும் பிராமணர்களா? ஏதாவது அறிவு இருக்கா? ஏதாவது ஒரு ஆன்மீக செழுமை இருக்கா? இது இதெல்லாம் அரசியல்ல நடக்கிற குழப்பங்கள். துட்டு துட்டு பணம் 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 பணம். எந்த ஞானமும் கிடையாது நண்பர்களே, வெளிப்படையாக சொல்லுகிறேன், எந்த ஞானமும் கிடையாது, எந்த சமூக அக்கறையும் கிடையாது. சிலப்பதிகாரத்திலே கண்ணகி ஜெயித்தாள், கற்பினால் ஜெயித்தாள் என்று எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. நான் இன்றைக்கு இந்த ஆன்மீகத்தில் ஆனந்தத்தில் ஆன்மீகத்தில் ஆனந்தம் என்கிற அமைப்பின் மூலமாக சொல்லுகிறேன், கற்புக்கரசி என்பதனால் கண்ணகி ஜெயிக்கவில்லை, பாண்டியன் நெடுஞ்செழியன் நீதிமான் என்பதனால் கண்ணகி ஜெயித்தாள். சார், என் பேரை என்னோட பேரன் ரெண்டரை வயசு சார், மெட்ராஸில் இருக்கிறான், சின்ன பையன். ரெண்டாவது பையனுக்கு ரெண்டாவது பையன், ரெண்டாவது பையனோட ரெண்டாவது பையன். அவனை கூப்பிட்டுக்கிட்டு என் பையன், நானு, என் மனைவி மூணு பேரும் பிளே ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு கூப்பிட்டு போனோம் சார். Play school.
அங்க ஒரு மேடம் பிரின்சிபல், அந்த மேடம் பிரின்சிபல் பேர் மனோன்மணி. மனோன்மணின்னு போர்டு வச்சு எம்ஏ எம்பில்லாம் போட்டுருந்தோம். மேடம் இது என் கிராண்ட்சன். அவன் அவன் ப்ரொஃபஸர் வாங்க வாங்க வாங்க, உங்களை நான் பார்த்துருக்கேனே டிவியில், ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அட்மிஷன் போட்டுருவாங்க, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான பள்ளிக்கூடம், அட்மிஷன் போட்டுருவாங்க, வெரி குட் அப்படின்ட்டு. Thank you madam, take your seat. நான் என் மனைவி உட்காருமா. இவங்க இது கேள்வி சரியா கூடவே வந்திருக்கா என் மனைவி. ஓ, இந்த ஆச்சரியத்துக்கு என்ன அர்த்தம்? இது ஏதாவது விளங்குதா? Who is ஷீன்னு கேட்டேன், she is my ஒய்ஃப்ன்ட்டேன். ஓ அப்படின்னா அவ சந்தேகப்படுவாளா இல்லையா? இது இது விவரம் இல்லாம பேசுற எதுக்கு? ஓ, அது இந்த இங்கிலீஷ் படிச்ச பிள்ளைகளோட ரியாக்ஷன்ஸ் இருக்க. ஆ அங்கிள், என்ன ஆ அங்கிள், ஏப்பம் விட்டானா? ஐயா வணக்கம்னு சொன்னது போச்சு, மாமா வணக்கம்னு சொன்னது போச்சு. ஆ uncle, hi, hello, how are you? Doctor போய் டாக்குங்கிறான். Hello doc, how are you? உச்சரிப்பு தப்பா போச்சுன்னு வைங்க, ஹலோ டாக் அப்படின்ட்டான்னு வைங்க, அவர் வாவ். உங்க பேச்சுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரொஃபசர், யூடியூப்ல எல்லாம் உங்க பேச்சு கேட்பேன். நான் மேடம் பிரின்சிபல் சொல்ல சொல்ல எனக்கு அப்படி சந்தோஷம். சரி, admission is becoming easier, good good good, very good. அதான் யார் பையன்? என் பேரன், பிளே ஸ்கூல்ல அட்மிஷன். ஓகே ஓகே, போட்டுடலாம் போட்டுடலாம். அந்த கிளார்க் அங்க இருக்காங்க இல்லையே, அவங்கள்ட்ட ஒரு நாலு லட்சம் ரூபா கட்டிட்டு ரசீது வாங்கிட்டு வாங்க. மேடம் பிளே ஸ்கூல்ல மேடம் எம்பிபிஎஸ் சீட்டு கேட்கல, பிஇ சீட்டு கேட்கல, பிளே ஸ்கூலு, பிளே ஸ்கூலுக்கு தான் நாலு லட்சம். அதுவும் உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நாலு லட்சம், இல்லைன்னா அஞ்சு ஆறு. ஓ, என் மனைவி வெள்ளந்தியா கேட்கிறா, மேடம் நாலு லட்சம் ரூபா கேக்குறீங்களே, அப்படி என்ன மேடம் செய்வீங்க? அந்த மேடம் பிரின்சிபல் சொல்லிச்சு, நீங்க ஷார்ப்பா எயிட் தேர்ட்டிக்கு உங்க பேரனை கொண்டாந்து விட்டுட்டீங்கன்னா நாங்க பால் கொடுத்து தூங்க வச்சிருவோம். பால் கொடுத்து தூங்க வைக்கிறதுக்கு நாலு லட்சம் ரூபாயா? அத பேங்க்ல போட்டா வட்டிக்கு பால் வாங்கி கொடுப்போம்ல. புரியுதுங்களா? இது என்ன அட்மாஸ்பியர்? இங்க எப்படி ஆன்மீகம் தழைக்கும்? இங்க படிக்கிற பிள்ளைகள் என்ன பண்ணும்? யோசிச்சு பாருங்க. இந்த படிச்சு டிகிரி வாங்கிட்டு வெளியே வர்ற பிள்ளைகள் என்ன பண்ணும், என்ன பண்ணுது?
அப்போ குடும்பம், கல்விக்கூடம், அரசியல், ஆன்மீகம், கோயில். ஆன்மீகம் தழைக்க வேண்டிய கோயில் கமர்ஷியல் ஆயிடுச்சு சார். சில கசப்பான விஷயங்களை பேசிதான் ஆகணும். எந்த கோயில்லையாவது ஒரு நிம்மதியா போய் சாமி கும்பிட முடியுதா? ஐநூறு ரூபா ஸ்பெஷல் தரிசனம்னா அதுல ஆயிரத்தி ஐநூறு பேர் நிக்கிறான். அப்ப எல்லார்ட்டையும் பணம் இருக்கு. ஒரு முக்கியமான ஆள் வந்துட்டாருன்னா எல்லாரையும் நிறுத்தி வச்சிடறான். ஒரு மந்திரி வந்துட்டாருன்னா அவங்க பொதுமக்களுக்கு இடமே இல்லை. கோயில்ல இந்த அட்மாஸ்பியர் எப்படி சார்? நிம் பொறுமையா நின்னு நம்ம சொல்ற கோத்திரம் நட்சத்திரம் பேரை ஐயர் கேட்க மாட்டேங்கிறார் சார். இப்ப ஆறு பேர் பேர் சொல்லணும்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த அனுபவம் உண்டா இல்லையா? எனக்கு உண்டு. பேர் சொல்லுங்க அப்படிங்கிறார். ராமச்சந்திரன் பூரட்டாதி, ஆ ராமலட்சுமி உத்திரட்டாதி போயிடுறார் சார். அதுக்கப்புறம் எங்க வீட்டுல எட்டு பேர் இருக்காங்க சார். எட்டு பேர் பேரை நான் யார்கிட்ட சார் சொல்றது? டைரக்டா சொல்லு. யார்கிட்ட? Direct connection to Lord Shiva. மத்தியில மீடியேட்டர் வேண்டாம். நின்னு பொறுமையா கேட்டா என்ன சார்? அதுக்கு தானே சார் அவர் அங்க இருக்கிறார். சொல்லுங்க. நின்னு நிக்க முடியாது, ஏன்னா கூட்டம் பெருசா இருக்கு. அவ்வளவு பெரிய கூட்டத்துல எட்டு பேர் பத்து பேர் அவர் கேட்டுக்கிட்டு இருந்தா அவர் எல்லாருக்கும் அர்ச்சனை பண்ண முடியாது. நியாயத்தையும் பார்க்கணும்ல. தட்டுல துட்டு போட்டீங்கன்னா ட்ரீட்மெண்ட் வேற. துட்டு போடாம திருநீர் கை நீட்டி பாருங்க. ஒரு ஒரு இருபது ரூபாயை போட்டு கேட்டு பாருங்க. துட்டு போடலைன்னா நீங்க ஒரு ஐநூறு ரூபாயை போடுங்க, முருகன் சிலையவே கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க, நன்னா பேசுங்க. யார்கிட்ட? முருகன்ட்ட. You have a direct conversation with Lord Muruga. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கலெக்ட் பண்ணிக்கிறேன். கலெக்ட் பண்றதுக்கு முருகா என்ன மெட்டீரியலா? இதே வாக்கியத்தை சொன்னார் சார் ஒரு ஐயர். பத்து நிமிஷம் கழிச்சு வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேங்கிறார். யார? லார்டு முருகா.
திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்குது, போலீஸ் அனௌன்ஸ்மெண்ட். இது இதெல்லாம் யோசிங்க சார், எவ்வளவு ஆன்மீகம் கீழே போயிடுச்சுன்னு பாருங்க. திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம், பெருங்கூட்டம், கடற்கரை பூரா பெருங்கூட்டம். அனௌன்ஸ்மெண்ட், போலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் என்ன தெரியுமா? உங்கள் குழந்தைகளை, நகைகளை, பணங்களை எல்லாம் பத்திரமாக பார்த்து கொள்ளவும், இழந்தால் போலீஸ் பொறுப்பல்ல. இப்ப நமக்கு அடிப்படை என்ன கேள்வி தெரியுமா? சூரனையே வதைக்கிற அந்த முருகன், ஆற்றல் உள்ள முருகன் என் மணி மணிப்பரிசை காப்பாத்தி கொடுக்க மாட்டாரா? என் குழந்தைய காப்பாத்தி கொடுக்க மாட்டாரா? இப்போ அடிப்படை கேள்வி என்ன வந்துருதுன்னா, என் குழந்தைய நான் தான் பாதுகாப்பா வச்சுக்கணும்னா போலீஸ் எதுக்குன்னு ஒரு கேள்வி வருது. அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி முருகன் எதுக்குன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. புரியுதுங்களா? அப்ப எங்கே ஆன்மீகம் செழித்திருக்க வேண்டுமோ, எங்கே அன்பு மட்டுமே இருக்க வேண்டுமோ, அங்க கூட என்ன வந்துருச்சு? கனி வணிகமயம், கமர்ஷியலைசேஷன், பணம். திருச்செந்தூர்ல ஒரு ஐயர்கிட்ட கேட்டேன், சுவாமி இந்த பன்னீர் இலையில திருச்செந்தூர்ல மட்டும் ஏன் சுவாமி பன்னீர் இலையில திருநீர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் எனக்கு தெரியாதுன்ட்டார். அவர் ஐயர், அங்க அங்க பூஜை பண்ற ஐயர், தெரிஞ்சிருக்கணும்ல. எதனால அந்த ஐதீகம். இப்ப இன்னைக்கு அந்த அவர் செல்வ முத்துக்குமார சாமி பட்டர் அவ்வளவு விளக்கம் சொன்னார் சார். ஆனா என்ன நிக்க முடியல, எனக்கு நிக்க முடியல, ஸ்பைன் ப்ராப்ளம், முதுகு தண்டு. ஆனா ஜெகநாதன் வந்து ஒரு ஞான புருஷன். என் கூட அந்த ஜெகநாதன் இருக்காரு, ஒரு ஞான வள்ளல். என் முகத்தையே பத்து நிமிஷம் பார்த்தாரு. பார்த்துட்டு லேசா ஒரு ஹிண்ட் அடிச்சாரு, சார் நிக்க முடியலையா அப்படின்னாரு. இது எனக்குள்ள ஹிண்ட் இல்ல, ஐயருக்குள்ள ஹிண்ட், போதும்ங்கிற. ஆனா ஐயர் விட மாட்டேங்கிறார். அவர் என்ன பண்ணாரு, ஸ்டூல் எடுத்துட்டு வாங்கன்ட்டார். அதனால ஞான விஷயங்களை கேட்கலாம்ல, தப்பு ஒண்ணு இல்லையே. அவர் உட்கார ஸ்டூல் உட்கார வச்சு அவ்வளவு விளக்க சொன்னார் சார். அந்த துர்க்கை அம்மனுக்கு எவ்வளவு விளக்க சொன்னாரு, எப்படி தாயார மடியில வச்சிருக்கார் பகவான், அதுக்கு என்ன அர்த்தம், இந்த கோயிலோட விசேஷம் என்ன, மல்லிகார்ஜுன சுவாமி கோயிலோட விசேஷம் என்ன, அந்த கோயிலோட விசேஷம், அந்த வர வர வாசுதேவரா அந்த கோயிலோட விசேஷம் என்ன, எல்லாமே சொல்லி கொடுத்தார் சார். எனக்கு எல்லாமே அறிவு கிடைச்சது. அவர் அவுட் ஆஃப் the வே போய் அவ்வளவு சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்ல. இருபத்தஞ்சு நிமிஷம் செலவழிச்சார் எங்களுக்காக. அந்த திருச்செந்தூர் எனக்கு தெரியாதுன்ட்டார். ஆனா அவரோட கண்ணியத்தை நான் பாராட்டினேன். ஏன்னா தெரியாதுங்கிறத தெரியாதுன்னு ஒத்துக்கிட்டார்ல.
அது பெரிய அறிவு சார். அறிவின் உச்சம் எது தெரியுமா? எது தெரியும் எது தெரியாது என்பதை தெரிந்து கொள்வது. மிகச்சிறந்த ஞானி யார் தெரியுமா? தெரியாது என்பதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறவன் தான் ஞானி. எனக்கு இது தெரியாது. இப்ப என்கிட்ட நன்னூலுக்கு சூத்திரம் சவுந்தரபாண்டியன் கேட்டா எனக்கு தெரியாது. நன்னூல் சூத்திரம் சொல்லுன்னா எனக்கு தெரியாது. தெரியாதுன்னு சொல்ல பழகிக்கங்க. அப்புறம் எங்க வீட்டுக்கு வந்து எங்க வீட்டுக்கு வந்து தறி நெய்கிற என் தாத்தாட்ட கேட்டேன். எங்க தாத்தா தறி நெய்வார், ஹேண்ட்லூம் கைத்தறி. படிப்பறிவு இல்லாத தாத்தா. தாத்தா ஏன் தாத்தா திருச்செந்தூர் இலை திருச்செந்தூர்ல மட்டும் பன்னீர் இலையில வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நீ அந்த இலையை திருப்பி பாரு ராமச்சந்திரா, அந்த இலையை திருப்பி பார்த்தீங்கன்னா, இப்படி திருப்பி புரட்டி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நரம்பு இருக்கும். பன்னீர் இலையில பன்னிரெண்டு நரம்பு இருக்கும். முருகனுக்கு பன்னிரெண்டு கைகள். பன்னீர் இலையில வச்சு கொடுக்கறதுனோட ஐதீகம் என்னன்னா, முருகன் தன்னுடைய பன்னிரண்டு கைகளால் அந்த திருநீரை கொடுப்பதாக ஐதீகம். அதனாலதான் பன்னிரெண்டு நரம்புள்ள பன்னீர் இலையில திருச்செந்தூர்ல திருநீர் கொடுக்குறாங்கிறத படிப்பறிவு இல்லாத எங்க தாத்தா சொன்னார். வேத பாடசாலையில போய் படித்த ஐயருக்கு நான் குறை சொல்லல, நான் சொல்றதை புரிஞ்சுக்கிறேங்க. நான் தயவு செய்து நான் சொல்றது தப்பா புரிஞ்சுக்காதீங்க. என் தாத்தாவை உயர்த்தி அந்த ஐயரை தாழ்த்தி பேசல. நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையினுடைய அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதுதான் என் point. I am not talking about a particular person. ஒரு குறிப்பிட்ட ஆளை சொல்லல. நான் எந்த துறையில் இருக்கிறேனோ அந்த துறையில் உள்ள அறிவை, அடிப்படை அறிவை நான் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படை அறிவை அன்போடு உலகத்துக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் அந்த பேச்சு. அறிவு அன்பாக மாற வேண்டும், அவ்வளவுதாங்க. ஒரே வரியில சொல்லணும்னா அறிவு அறிவு அன்பாக மாற வேண்டும். அறிவு நிறைய இருக்கு சார்.